அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். 10/8/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இலவச மாந்திரிக பயிற்சி நடைபெறுகிறது. இந்த பயிற்சியில் கட்டணம் எதுவும் கிடையாது. இந்த பயிற்சியில் 100 பேர் வரை கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சியில் 3 விதமான மைகள் இலவசமாக தரப்படும். அனைத்து விதமான தேவதைகள் இலவசமாக உபாசனை தரப்படும். மாந்திரிக பயிற்சி இலவசமாக நடத்தப்படும். மை முறைகள் இலவசமாக சொல்லித்தரப்படும். அஷ்டகர்ம வேலைகள் இலவசமாக சொல்லித்தரப்படும். கருமுறை, மூலிகை முறை, வேதாள முறை, அனைத்து முறைகளும் உங்களுக்கு இலவசமாக சொல்லித்தரப்படும். அதனால் சிஷ்யர்கள் இலவசமாக இந்த பயிற்சியில் கலந்து கொண்டு உங்களுக்கு தேவையானதை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். வரும் சிஷ்யர்கள் முன்பதிவு செய்ய வேண்டும். ஏன் என்றால் உங்களுக்கு உணவு ஏற்பாடு செய்ய வேண்டும். அதனால் நீங்கள் முன்பதிவு செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம். அனைவரும் கலந்து கொள்ளுங்கள்.